வேலூர் சத்துவாச்சாரியில் உள்ள ஆவின் பால் பண்ணையிலிருந்து சுமார் நான்கு மணி நேரம் தாமதமாக புறப்பட்ட பால் வாகனங்களால் மருத்துவமனைகளில் உள்ள நோயாளிகள் மற்றும் பொதுமக்கள் உள்ளிட்டோர் கடுமையாக பாதித்துள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் பாலாஜி வழங்கிட கேட்கலாம். பாலாஜி, வணக்கம். பால் வாகனங்கள் தாமதமாக புறப்பட்டதற்கு என்ன காரணம்? முழு தகவலை சொல்லுங்க.
வணக்கம். வேலூர் சத்துவாச்சாரியில் ஆவல் ஆவின் பால் பண்ணை செயல்பட்டு வருகிறது. இங்கிருந்து ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்டங்களான அதாவது வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை ஆகிய மூன்று மாவட்டங்களுக்கு அறுநூறு முகவரி மூலம் நாள் ஒன்றுக்கு சுமார் ஒரு லட்சம் லிட்டர் பால் விநியோகிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் அதிகாலை நான்கு மணிக்கே விநியோகிக்க வேண்டிய பால் தற்போது வரை சில பகுதிகளுக்கு செல்லவில்லை என்றும் கூறப்பட்டு வருகிறது. குறிப்பாக அடுக்கம்பாறையில் உள்ள வேலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு செல்ல வேண்டிய பால் தற்போது வரை செல்லவில்லை என்றும், அங்கு உள்ள டயாபெட்டலிசி நோயாளிகளுக்கு ஏழு மணிக்குள்ளாகவே பால் வழங்க வேண்டும் என்ற ஒரு நிபந்தனையும் உள்ளது. மற்ற நோயாளிகளுக்கு எட்டு முதல் எட்டு அல்லது ஒன்பது மணிக்குள்ளாக பால் வழங்க வேண்டிய சூழலில் தற்போது வரை அங்கு பால் சென்று சேரவில்லை என்றும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. பால் பாக்கெட்டுகளை அடுக்கி எடுத்துச் செல்ல பயன்படுத்தப்படும் டப்பாக்கள் இல்லாததால் தான் காலதாமதமாக ஏற்படுவதாகவும் கூறப்பட்டு வருகிறது. சுமார் நான்கு மணி நேரம் காலதாமதமாக செல்லும் பால் பாக்கெட்டுகளால் முகவர்கள் மட்டும் இல்லாமல் பொதுமக்களும் வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளனர்.